ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கலாம். இதோட இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இதோட அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே ஓமம் சேர்த்துக்கலாங்க. இதோட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு வந்து மாவோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் மாவுக்கு 2 ஸ்பூன் நெய் வந்து கரெக்டாக இருக்கும். ஸ்நாக்ஸ்க்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. நல்லா மாவும் நெய்யும் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய்யை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மைதாவில் அந்த ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதிலா நீங்கள் கோதுமை மாவில் கூட பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் வந்துட்டு மைதாவில் பண்ணும்போது டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். ஒரு மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு 15 நிமிஷம் ஊறி வரட்டும். ரொம்ப நேரம் ஊறணும்னு தேவையில்ல, ஒரு 15 நிமிஷம் ஊறினா போதும். மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் மாவு நல்லா ஊறி வந்திருக்கு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ இந்த மாவு வந்துட்டு நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஒரு 4 உருண்டையை நான் பிடிச்சி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம எப்பயும் திரட்டுற மாதிரி சப்பாத்தி எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி நம்ம திரட்டிக்கலாங்க. மேலே நல்லா ட்ரையாக நல்லா மாவு போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா திரட்டிக்கலாம். நல்லா எந்த அளவுக்கு நல்லா மெலுசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் நமக்கு நல்லா மொறுமொறுன்னு கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெலுசாக தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு இந்த மாதிரி சைடில் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் அது மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த மாவில் வந்துட்டு பீஸ் போட்டுக்கலாம். நல்லா நான் ஸ்கொயராக பீஸ் போட்டுக்கிறேன்.
எல்லாமே ஒரே மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். இப்போ தான் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸும் வந்து நமக்கு ஒரே சைஸில் கிடைக்கும். பாருங்கள், அதுலேருந்து ஒன்று எடுத்துகிட்டு ஒரு சைடை இந்த மாதிரி இன்னொரு சைடோட ஆப்போசிட்டில் இந்த மாதிரி ஒட்டிக்கலாங்க. அதே மாதிரி மீதி இருக்கிறதையும் பின்னாடி வந்து நம்ம மடித்து ஒட்டிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒட்டிட்டு இந்த மாதிரி திரும்பவும் இந்த மாதிரி ஒட்டிட்டோம்னா நல்லா அந்த டிசைன் பார்த்திங்கன்னா பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு சைடு இந்த மாதிரி ஒட்டிட்டு திரும்ப ஆப்போசிட்டில் இருக்கிறதையும் ஒட்டிட்டு இந்த மாதிரி பின்னாடி நம்ம மடித்து விட்டுக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 1 2 செஞ்சிட்டிங்கன்னா திரும்ப செய்யும் போது ரொம்ப ஈஸியாக வேகமாக பண்ணிடலாம். பாருங்கள், இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பில் பார்த்திங்கன்னா எண்ணெயும் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. எண்ணெய் சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா கருகி போயிடும். நம்ம அடுப்பை வந்துட்டு மீடியமில் வச்சுட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம நெய் சேர்த்து பண்ணியிருக்கனால நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எல்லா சைடும் வெந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவும் கலர் வர வேண்டாம். இந்த கலர் வந்தோடனே நம்ம எண்ணெயிலேருந்து வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவும் எண்ணெய் குடிக்காதுங்க. மீதி இருக்கிறது இதே மாதிரி சேர்த்துட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒரு 2 கப் அளவுக்கு மாவு போட்டு செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனை இருக்காதுங்க. பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கூட கொடுத்து விடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.